அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் நடிக்கிறார் இல்லையா நம்மளோட விஜய் சுவாமி, அவர் வந்து மகாநதியிலேருந்து விலகிடுவார், இல்லை இருக்கார் அப்படிங்கிறத வந்து ஏன் தான் இந்த டிஸ்கஷன் போகுது அப்படின்றதே எனக்கு புரியலைங்க. நிறைய கமெண்ட்ஸில் பார்க்க முடியுது, நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்குறாங்க, அவங்களுக்கான இந்த பதில் தான். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சுவாமி எதுக்கு குட் பண்ணுறாரு, எதுக்கு இந்த சேனல் இந்த சீரியலை விட்டு வெளியே போகிறாரு, எதுக்கு போகணும், நிறைய கேள்வி இருக்குது இல்லையா? அவரை பிடிக்காதவங்க இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை இந்த மாதிரி ரூமரை கிளப்பி விடுறதாங்க வேலை. அதை பற்றி நம்ம எதுக்கு டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு எனக்கு இந்த 2 நாளாக. சரி, இதை பற்றி பேசலாம் அப்படின்றது தான். அவர் மலேசியாவில் போயிட்டு கொஞ்சம் பயங்கரமாக வந்து சோசியல் மீடியாவில் கொஞ்சம் பயங்கரமாக பரபரப்பாக இருக்கார். அவரை பிடிக்காதவங்க இந்த மாதிரி கிளப்பி விடுறது சகஜம் தானுங்க. ஒருத்தவங்களை பிடிக்கலை எனக்கு அப்படின்னு நம்ம அதை பதிவு பண்ணோன்னா அவங்க வளர்றாங்கன்னு தான் அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? அவங்க வளர்ந்து போயிட்டுருக்காங்க, அவங்க ஃபேமஸ் ஆகுறாங்க அப்படிங்கிறதான் நம்ம நினச்சிட்ருப்போம். இந்த மாதிரியெல்லாம் ஒரு விஷயங்களை சொல்லி அவங்க வளர்ச்சியை தடுக்கிறோம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம், பேட் நியூஸ் போடுறவங்க. அது அப்படி கிடையாது. ஆனால் அவங்க வந்து வளர்ந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அது நல்லா புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதுதான் இப்போ வந்து இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து இந்த ரூமரை வந்து கிளப்பி விட்டாங்க. விஜய் வந்து குட் பண்ணிட்டாரு, மகாநதி விட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதே இதை கொண்டு வர்றாங்க. என்னங்க இது? அவரை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? அவர் எதுக்கு விலகணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு கேள்வி. அவரை பிடிக்குன்றதுக்காக கிடையாது, பொதுவாகவே இவர் மட்டும் சுவாமி மட்டும் கிடையாது, எல்லாருமே சரி. நம்ம ஒருத்தவங்க பிடிக்கல, ஒருத்தவங்களோட இது பிடிக்கல அப்படின்னா அவங்கள பற்றி நம்ம ஏன் பேசணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? பிடிக்காதவங்க நிறைய அவரை பற்றி பேசி பேசி பிடிச்சவங்களுக்கு இதை உருவாக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதிகமாக தான் அவங்கள பிடிக்கும். நம்ம பிடிக்கலை அப்படின்னு நம்ம ஒரு 10 பேர் கிளம்பி ஒருத்தவங்கள சொல்கிறோம் அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு வந்து இப்போ அதிகமாக தான் பிடிக்க ஆரம்பிக்கும். அதை முதல் தெரிஞ்சுக்கோங்க. சுவாமியை பற்றி அடிக்கடி இந்த மாதிரி ரூமர்ஸ் கிளப்பி விட்டுட்டே இருக்காங்க. யார் இதை பண்ணுறாங்க, ஏன் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணாதீங்க, உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். ஆனால் சுவாமி வந்து மகாநதி முடியிறது வரை இருப்பார் அப்படிங்கிறது என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் சொல்கிறேன், எனக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால. ஆனால் சுவாமி கிட்டும் பண்ண மாட்டார், ஒன்றும் பண்ண மாட்டார். மகாநதி சீரியல் முடியிறது வரை விஜய் காவேரிங்கிற கேரக்டர் இருக்கும். அது சுவாமி லட்சுமி பிரியா தான் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல ஆணித்தனமாக பதிவு பண்ணுறேங்க. ஓகேவா? இதை அவங்க இப்படி சொன்னாங்களே, இப்படியா இருக்குமோ அப்படியா இருக்குமோ அப்படின்றத நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண வேண்டிய தேவையே கிடையாது, சரிங்களா? ரெண்டு பேருமே நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க, ரெண்டு பேருமே நல்லா ரிச் ஆகிட்டு இருக்காங்க, நல்லா ஃபேமஸ் ஆகிட்டு இருக்காங்க. அவங்க உழைக்கிறாங்கங்க, நைட்டும் பகலும் உழைக்கிறாங்க, அதனால் ஃபேமஸ் ஆகுறாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
நீங்களும் உழைங்க, நல்லா சந்தோஷமாக இருங்க. உழைச்சாதாங்க பெரிய ஆளாக முடியும். உழைச்சாதான் வந்து நம்ம நினச்ச இடத்துக்கு போக முடியும். உட்காந்துக்கிட்டே இருந்தால் நினச்ச இடத்துக்கு போக முடியுமா? நம்மளை தேடி வருமா பஸ்ஸு? என்னங்க ஒன்றுமே புரிய மாட்டேது. சோசியல் மீடியா இருக்குன்றதுக்காக வேண்டி நிறைய நம்ம இஷ்டத்துக்கு எழுதி விடுறதா, கிளப்பி விடுறதா?